Hello everyone, welcome to Nilakutty channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, காலையில் டைம் வந்து எயிட் தேர்ட்டி ஆக போகுது. சன்சி இங்கே ஒரு பிரளயமே பண்ணிக்கிட்டு இருக்கா. கேட்டால் ஹாஸ்டல் போகிறேன், காலேஜுக்கு போகிறேன் அப்படின்னு சில பல சீன்கள் வேறு. நைட் ஃபுல்லாக அதை பேக் பண்ண இதை பேக் பண்ணேன்னு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கா. அப்படியே வாங்க, எங்கே போகிறான்னு கேட்டு தெரிஞ்சுக்குவோம். சன்சிகா, எங்கே கிளம்புகிறீர்கள்?
Scout and guide governor award கேம்புக்கு ஹிந்துஸ்தான் arts and commerce காலேஜ்க்கு போகிறேன்.
ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்டா?
Arts and commerce.
Arts and commerce college.
Commerce.
எந்த ஊர்?
தெரியல.
ஹிந்துஸ்தான் காலேஜ் எந்த ஊரில் இருக்குன்னு தெரியல, ஆனால் கூட்டி போகிறாங்க. நாங்கள் கிளம்புறோம். ஸ்கவுட் அண்ட் கைடில் கவர்னர் அவார்டு வாங்க போகிறீங்க. ஆ, கவர்னர் வர்றாரா அவார்டு கொடுக்க?
ஆஹா, அது சைன் போட்ட சர்டிஃபிகேட்.
அது சும்மா சைன் போட்டால் சர்டிஃபிகேட் வரும். அதுக்கு பேர் என்ன மயில?
அதுக்கா இவ்வளோ? அதுக்கா இவ்வளோ?
அதுக்கா இவ்வளோ? அங்கே பாரு, அதுக்கா இவ்வளோ?
உன்னால போய் வாங்க முடியல, கம்முன்னு டென்ஷன் ஆகாது.
அவ்வளோ வாங்குவா நீ அப்படி சொல்கிற? பெரிய பிள்ளையானதையும் வாங்குவா. சரி, என்னென்ன பேக் பண்ணியிருக்காது? என்ன ஸ்கூல் பேக்கா புடச்சிக்கிட்டு நிற்கிது?
வேற எந்த பேக்லயும் இவ்வளோ திங்ஸை வைக்க முடியல.
ஓ, ஸ்கூல் பேக்கில் ஹாஸ்டலுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஆ, இங்கே என்னென்ன?
மூணு நாளைங்காட்டி நிறைய தேவைப்படும்ல.
சன்சிகாவுக்கு சாதாரணமாகவே சளி காய்ச்சலோட தான் இருப்பா. இப்போ இரும்பிக்கிட்டு தான் போகிறா. பார்ப்போம், கோயம்புத்தூர்லேருந்து வரும் பொழுது இரும்பல் சளி காய்ச்சலோட வராளான்னு. இங்கே ஓப்பன் பண்ண என்னென்ன வச்சிருக்கீன்னு பார்ப்போம்.
வெளியெல்லாம் எடுக்க மாட்டேன் நான், உங்களுக்கு அப்படியே தான் காட்டுறேன்.
சரி, அப்படியே காமி, ஜஸ்ட் என்னென்ன இருக்குன்னு அது பாரு. ஐயோ, புக்கு பேக்குன்னு நினச்சோம்னா இது என்ன குண்டா சட்டியெல்லாம் வச்சிருக்கிற?
டம்ளார்,
ஆ, சொட்ரு
இதுல வந்து தட்டு இருக்கு. இது இது ஸ்கவுட் அண்ட் கைட் நோட்டு.
தட்டு சாப்பிட. ஆ ஆ
இது பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்கவுட் அண்ட் கைட் யூனிஃபார்ம் இருக்கு.
யூனிஃபார்மு.
ரிப்பன், ஒயிட் சாக்ஸ் எல்லாம் அதில் போயிடும்.
ஆ ஆ
அப்புறம் ஸ்வெட்டரு, கர்ச்சீஃப், டவல் சளிக்கு.
ஆ
அப்புறம் கொஞ்சம் ரெண்டு கலர் செட்டு, கலர் செட்டை நான்
நீ தான் காஃபி குடிக்க மாட்டீங்களா, அப்புறம் எதுக்கு அந்த மக்கு?
தண்ணி குடிக்க.
தண்ணி குடிக்க. ஆ சரி. ஆ, கலர் ட்ரெஸ்ஸு.
அதுக்கப்புறம் வந்துட்டு கலர் யூனிஃபார்ம் ரெண்டு யூனிஃபார்ம்னா இது கிடையாது, நார்மல் ட்ரெஸ்.
ஆ, சன்சி சன்சி ஃபோனெல்லாம் எங்கேயாவது மறைச்சி வச்சு கொண்டு போனீங்கன்னா அப்புறம் அடிச்சு போடுவாங்க. அது
அதெல்லாம் பண்ண மாட்டேன், நான் நல்ல பொண்ணு.
நல்லா பண்ணா. சரி, இருந்தாலும் எதுக்கும் அப்படிக்கேது பண்ணுனீன்னா அப்புறம் அடி வாங்குவேன்ல.
அதெல்லாம் நான் பண்ண
சொல்லிடலாம் எதுக்கும் நம்ம பொண்ணாச்சே அப்படின்னு.
கலர் யூனிஃபார்ம் ரெண்டு, ரெண்டு பெட்ஷீட்டு, அவ்வளோதான்.
ஆ ம் பெட்ஷீட் ரெண்டு பெட்ஷீட் இருக்கு.
ரெண்டு பெட்ஷீட் தான் எடுத்தேன் சொல்லியிருக்காங்க.
இப்போ வீட்டு பெட்ஷீட் எல்லாம் எடுத்துக்கிட்டியா?
போன ரெண்டு பெட்ஷீட் தான் எடுத்தேன்.
சரி, அப்புறம் அந்தட்ட ஜிப்பு.
இது பார்த்தீங்கன்னா பிளாக் ஷூ இருக்கு, ஸ்லிப்பர் தான் போட்டு போவோம்.
ம் ம்
அப்புறம் அவ்வளோதான் இருக்கு. இன்னும் நிறைய வாங்கணும் நம்ம போய்.
இப்போ இன்னைக்கே கிளம்புறியா? சரி, வாங்கிக்கலாம். இப்போ என்னைக்கு கிளம்புறது?
திங்கக்கிழமை, சாரி இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை காலையில் பதினொன்றரை காட்ட ஸ்கூல்லேருந்து கிளம்பி ரெண்டரை காட்ட அங்கே போய் ரீச் ஆயிடுவோம்.
இன்னைக்கு என்ன கிழமை? ம் ம்
ஞாயிற்றுக்கிழமை எப்போ ரிட்டர்ன் வர்றோம், எப்போ வந்து பேரண்ட்ஸ் வந்து கூப்பிட்டு போகணும்னு ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் அட்டன் பண்ணிங்கன்னா நான் வீட்டுக்கு வந்துடுவேன்.
சரி, வெள்ளிக்கிழமை கிளம்பி வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள். சுஸ்தி மூணு நாள் அக்கா இல்லை, நீ தான் நம்ம வீட்டுக்கு ராணி. ஜாலி.
எங்கள் தாத்தாட்டிருந்து போய் டார்ச் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு.
அங்க பாரு, தாத்தாட்ட இருந்து டார்ச் லைட். ஏன் இந்த பேக் ஒத்து பிடிக்கலையா?
ஆஹா, பத்தல.
இது வந்து ஹிந்தி புக்கு, ஹிந்தி எக்ஸாம் கிட்ட வந்துட்டாங்க.
சரி, ஸ்கூல் பேக்காக இருந்தால் உனக்கு டபுள் சைடு மாட்டிக்கிறதுக்கும் நல்லா இருக்கும். ஹிந்தி எக்ஸாமுக்காக பே ஹிந்திக்கு லீவ் சொல்லிட்டியா மேம் கிட்ட?
மேம்கிட்ட லீவ் சொல்லியாச்சு.
ம்
அப்புறம் வந்து ஹிந்தி புக் எடுத்து போறேன். ஹிந்தி எக்ஸாம் கிட்ட வந்துட்டாங்காட்டி.
இன்னைக்கு மதியம் சாப்பாடு கொண்டு போகணும்.
ம் பார்சல் எடுத்துட்டு போகணும். அப்புறம் வாட்டர் பாட்டில் எடுத்துக்கணும்.
ஆ ம்
இதில் வந்து ப்ரஷ்ஷு, அப்புறம் வந்து தலை சீப்பு, பொ பொட்டு, அப்புறம் அதெல்லாம் இருக்கு.
ம் ம் பொட்டு. ஆ
ஆனால் நம்ம இன்னும் இன்னும் வாங்கணும் நிறையா, அதெல்லாம் லிஸ்ட்ல வச்சிருக்கேன்.
லிஸ்ட்டில் எழுதி வச்சிருக்கிறாடாப்பா.
நான் ஐயோ ஸ்பெல்லிங் தப்பா இருக்கும், நான் படிச்சு காட்டுறேன்.
சரி சரி பரவாயில்ல. சரி சரி, இங்கே ஒரு அம்மா அப்பா ஃபோன் நம்பர் மனப்பாடமாக இருக்குதா?
ம்
மனப்பாடமாக வச்சுக்கோ. எங்கேயோ தொலைஞ்சு போயிட்டீங்கன்னா ஃபோன் பண்ணிடு. அம்மா நம்பரு, அப்பா நம்பரு, அப்புறம் இன்னொன்று.
எங்கள் மாமா நம்பர் தெரியும் எனக்கு. நான் எங்கள் மாமாவுக்கு தான் ஃபோன் பண்ணுவேன்.
ஓய் சரி, மணி மாமா நம்பர்.
தொலைஞ்சு போனாலே எனக்கு சாப்பிட வேணும்னு நட பிடிப்பாங்க, அதுலேயே கொண்டாந்து ரிட்டர்ன் விட்டுருவாங்க.
என்ன தங்கம் என்ன தங்கம் சொல்லு.
தொலைஞ்சு போனாலே எனக்கு சாப்பாடு வேணும்னு கத்துவாங்க, அதுலேயும் ரிட்டர்ன் கொண்டு வந்து விட்டுருவாங்க.
ஆ சாப்பாடு வேணும்னு கத்துவாளாம், அதுலேயே கொண்டு வந்து அவங்க விட்டுருவாங்களாம். சரி, காசு வேண்டாமா?
அதெல்லாம் தேவையில்ல ஸ்கூல்ல அதெல்லாம்
சரிம்மா சரி ஓகே சரி ஓகே. இப்போ என்ன என்னென்ன வாங்கணும் அப்படியே படி, நீயே லிஸ்ட்டை படி. கடைக்கு போயிட்டு வந்துடுவோம். மணி எட்டரை ஆகி போச்சு, ஒம்பது மணிக்கு போகணும்.
சிப்லா டே சிப்லா டேப்லெட் வாங்கணும் சளிக்கு, சார்ட் ஒன்று வாங்கணும், பேஸ்ட்டு சின்ன பேஸ்ட்டு, சோப்பு, அப்புறம் வாட்டர் பாட்டிலில் தண்ணி பிடிச்சி வைக்கணும், பார்சலு, சாப்பாடு பார்சலு, ஸ்நாக்ஸ் வாங்கணும், அவ்வளோதான்.
ஆ சரி. ம் ஆ ஆ ஆ சாப்பாடு பார்சலு, ஆ ஸ்நாக்ஸ். ஓகே, அவ்வளோதான். சரி, போய் வாங்கிட்டு வந்துடலாமா? வா வா, மணி எட்டரை ஆகி
ம்
நானும் வரேன்.
போச்சு. நீயும் வரையா தங்கம்?
எனக்கு கம்மு வேணும்.
நீ தனிக்காட்டு ராணி தான். நாலு நாளைக்கு ஜாலியாக அங்கே சுற்றலாம்.
எனக்கு ஒன்னே ஒன்று தான் வேணும், கம்மு மட்டும்.
அக்கா திட்டமாட்டா, ஜாலியாக சுற்றலாம், ஜாலியாக இருக்க போகிற.
என்ன சத்தம் இந்த நேரம்? கோயிலின் மொழியா? என்ன சத்தம் இந்த நேரம்? கதிரின் ஒலியா? கிளிகள் முத்தம் தருதா? அதனால் சத்தம் வருதா? அடடா, என்ன சத்தம் இந்த நேரம்? கோயிலின் மொழியா?
கடைக்கு போயிட்டு வந்தாச்சு, வேணுங்கிற திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ அந்த பேப்பரை பார்த்து டிக் பண்ணிக்கிறா சன்சியா. வாங்கினதெல்லாம் டிக் பண்ணிவிட்டு வாங்காதெல்லாம் விட்டுட்டா, அப்போ தான் தெரியும்னு. பரவாயில்ல, இது ஒரு நல்ல விஷயந்தான் டிக் பண்ணிக்கிறது. ஓகே சன்சிகா, பார்த்து போயிட்டு சேஃப்டியாக இருந்துட்டு சேஃப்டியாக வரணும், சரியா?
ம்
ஆ சுஸ்தி ஜாலி தான். எல்லாத்தையும் எடுத்துட்டியா? சாப்பிட்லாம், மணி எட்டே முக்கால் ஆகி போச்சு. சாப்பிட்டா கணக்காக இருக்கும். ஓடியா, லேட்டாயிரு, சீக்கிரம் சாப்பிட்டரலாமா? என்ன இன்னைக்கு ரசம். இங்கே பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் முட்டை போட்டு வணக்கின பொரியல். இதில் தயிர். ஐயோ, நைட்டு தயிர் காய வைக்கவே இல்லை, பிறைய ஊற்றவும் இல்லை. தயிர். இது வந்து பீக்கங்காய் பொரியல், பீக்கங்காய் பொரியல். இது வந்து நம்ம வீட்டு தோட்டத்து நொர பீக்கங்காய் கடையல். அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸ். சன்சி வேறு நூடுல்ஸ் கேட்டால் நூடுல்ஸ் செய்வதற்கு நேரம் இல்லை, நூடுல்ஸ் செய்யவும் முடியலை. போதும், இதுலேயே எதையோ ஒன்று போட்டு பேக் பண்ணிடலாம்.
சன்சிகா வாங்க வாங்க சாப்பிடலாம், லேட் ஆயிரும். காலையில் சாப்பிட்றதுக்கு இது எல்லாம் ஓகேங்கம்மா, ஆனால் மதியம் டிஃபன் பாக்ஸ்க்கு கொண்டுட்டு போகிறதுக்கு குழம்பு பொரியல் இதெல்லாம் வேண்டாம், எனக்கு நூடுல்ஸ் வந்து செஞ்சு கொடுங்கன்னு கேட்டிருந்தா. அதுவும் டிஃபன் பாக்ஸும் கொண்டு போகலையாமாங்க, இலையில மடக்கி கொண்டு வர சொல்லிட்டாங்களாம்மா, சாப்பிட்டு அப்படியே தூக்கி போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. என்னடா இத்தனை ஐட்டம் செஞ்சுட்டு சலுப்பாக இருக்குது, இதில் வேறு இவ வேறு நூடுல்ஸ் கேட்குறாளேன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் யோசனை வந்துச்சு, சரி லெமன் ரைஸ் செஞ்சிடலாம், ஒயிட் ரைஸ் வந்து செஞ்சது இருக்குது, லெமன் ரைஸ் அவளுக்கு மட்டும் டிஃபன் பாக்ஸ்க்கு செஞ்சிடலாம் அப்படின்னு யோசித்தேன். அதை பார்த்துட்டு சுகஸ்தி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு காலையில் சாப்பிட்றதுக்கும் லெமன் ரைஸ் வேணும், மதியானம் சாப்பிட்றதுக்கும் லெமன் ரைஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டா. சரி ஓகே, ரெண்டு பேர்த்துக்கும் ஈஸியாக செய்கிற ஒரு ரைஸு லெமன் ரைஸே செஞ்சு விட்டுறலாம் அப்படின்ட்டு லெமன் ரைஸே அப்படியே தாளிச்சுக்கிட்டு இருக்கேன். கவர்னர் அவார்டுக்கு சன்சி செலக்ட் ஆனது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸ்கூல்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது கேர்ள்ஸோ ஏழு கேர்ள்ஸோ தான் போகிறாங்க. அதில் நானும் வந்து ஒருத்தியாக செலக்ட் ஆகிருக்கேங்கம்மா அப்படின்னு சொன்னால், சொன்ன மாதிரியே இன்றைக்கி வெள்ளிக்கிழமை கிளம்பிட்டு வெள்ளி சனி ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமை வந்து ஸ்கூல்லேருந்து கால் பண்ணுவாங்க எப்போ வர்றதுன்னு, அப்போ வந்து கூட்டிகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னால். இங்கே ஸ்கூலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்டலுக்கு போகிறதுக்கு ஒரு நாள் எல்லாம் போயிருக்கிறா. ஆனால் இப்போ வந்து ஒரு மூணு நாள் கண்டினியூஸாக ஹாஸ்டலுக்கு போகிறது இதுதான் ஃபஸ்ட் டைம். எனக்கு எப்படி அங்கே சாப்பாடு இருக்குன்னு தெரியாது. அவ வேறு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு கொஞ்சம் லைக் பண்ணி சாப்பிட்றாள், சாப்பாடு எப்படி இருக்குன்னு தெரியாது, இருந்தாலும் நான் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிறேங்கம்மா அப்படின்னு சொன்னால் சரி ஓகேன்னு சொல்லியாச்சு. ஸ்கூலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ லேட் ஆயிடுச்சு. அவசர அவசரமாக அப்படியே லெமன் சாப்பாடும் செஞ்சுட்டேன். இதை வந்து அப்படியே பேக் பண்ணி கொடுத்துடலாம். தீயில வாட்டியிருந்தோம்னா இந்த இலை வந்து பார்த்திங்கன்னா வதங்காமல் நல்லா வந்திருக்கும். ஆனால் தீயில வாட்டுறதுக்கு மறந்துட்டேன், மடிச்சதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வந்தது. சரி ஓகே, மதியானம் சாப்பிட்டு அப்படியே தூக்கி போடுறதானே, கொஞ்சம் அதிகமாகவே பேக் பண்ணி கொடுக்குறேன், கூட வர ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் கொடுடா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அதிகமாக அப்படியே பேக் பண்ணி கொடுத்துட்டேன். பொரியல் வச்சு விட்டுமான்னு கேட்டேன். பொரியல் வந்து எப்போ வந்து எடுப்போம்னு தெரியாதுங்கம்மா, எப்போ சாப்பிடுவோன்னு தெரியாது, தேங்காய் வேற போட்டிருக்கிறீங்க அப்படின்னா சரி ஓகே பொரியல் வேண்டாம் அப்படின்ட்டு அப்படியே வெறும் லெமன் ரைஸ் மட்டும் கட்டி கொடுத்தாச்சு. சுகஸ்திக்கு ஒரே ஜாலி தான், அக்கா இல்லைன்னா மிரட்ட மாட்டா, அடிக்க மாட்டா, திட்டுறதுக்கு ஆள் கிடையாது, நம்ம வீட்டில் ஜாலியாக தனிக்காட்டு ராணியாக இருந்துக்கலான்ட்டு அவளுக்கு ரொம்ப சந்தோஷம்தான். டிஃபன் பாக்ஸ்க்கு சுகஸ்தியாவுக்கு போட்டாச்சு. சன்சியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலையில பேக் பண்ணிகிட்டு இருக்கேன். மீதி லெமன் ரைஸ் இருந்தால் நான் காலையிலையும் இதைத்தான் சாப்பிடுவேன்னு நின்றுட்டே இருக்கா. அட பொரியல் அத்தனை இருக்குது, அதை ஏதாவது போட்டு சாப்பிடு அப்படின்னா ம்ஹும் நான் இதையே தான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு இதையே சாப்பிட்ற பொண்ணு நின்றுக்கிட்டே இருந்து அப்படியே என்கிட்ட கொஞ்சம் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. சன்சிகாவுக்கு அப்படியே ஒரு ஓவல் ஷேப்பில் ஒரு டிசைன் மாதிரி எப்படியோ ஒரு ஷேப்பில் நான் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடும் பேக் பண்ணிட்டேன். அது எங்கேயாவது கழுண்டு வந்துருமான்னு ஒரு பயமும் வந்துருச்சு. அதனால் மேலே ஒரு பாலித்தீன் கவர் போட்டு பேக் பண்ணியாச்சு. இனி சன்சி சுகஸ்தியை கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டு நம்ம நம்மளோட வேலைகளை பார்க்கலாம். நீங்களும் யாராவது கவர்னர் அவார்டுக்கு செலக்ட் ஆயிருக்கீங்க, இந்த மாதிரி சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வாங்கியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சன்சிகாவோட டிஐஎம்எல் விலாகும் ஸ்கூல் ரொட்டீன் விலாகும் கேட்குறீங்க. இனி அடுத்த லாங் வீடியோவில் அது வந்து போடுறேங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.
என்ன சத்தம் இந்த நேரம்? குயிலின் மொழியா? என்ன சத்தம் இந்த நேரம்? கதிரின் ஒலியா?